தக்காளி சாப்பாடு எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். மல்லி புதினா ஃப்ளேவரோட கம கமன்னு சூப்பரா இருக்கும். மிக்ஸி ஜார்ல ஒரு கைப்பொடி மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. 4 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, 3 வரமிளகா, 3 கிராம்பு, சின்னதா 3 துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு எல்லாமே சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிடுங்க. குக்கர்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்குல நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி இருக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்லயே பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தனியா சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு மசாலால இருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் உருளைக்கிழங்கு நல்லா வதக்குங்க. உருளைக்கிழங்கு வதங்கும் போதே 3 பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்குல நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லையே தக்காளி நல்லா வதங்கட்டும். மல்லி புதினாலாம் அரைச்சு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கம கமன்னு வாசனையா சூப்பரா இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கினாதான் சாப்பாட்டோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பரா இருக்கும். 1.25 கிளாஸ் அரிசி ஊற வச்சிருந்தேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி கரெக்டா இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் அரிசி சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்துட்டு உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு இந்த டைம்ல செக் பண்ணிடலாம். உப்பு கரெக்டா இருக்கு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் சிம் பண்ணிடலாம். சிம்லையே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணோம்னா நல்லா கம கமன்னு மல்லி புதினா வாசனையோட அருமையான தக்காளி சாப்பாடு ரெடி. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம சூப்பரா வந்திருக்கு. சாப்பாடு கலக்கும் போதே அவ்வளோ வாசனையா சூப்பரா இருக்கு. இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்ல. உருளைக்கிழங்கு சிப்ஸ் மட்டுமே போதும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.